நண்பர்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாறைக்குளம், அதாவது திருச்சியிலேருந்து வரலாம், அருப்புக்கோட்டையிலேருந்து வரலாம். பாறைக்குளம் இடத்துல ஸ்ரீ வெள்ளியம்பல நாதர் ஆலயம் அப்படிங்கிறது 2200 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை சித்தர்கள் ஒரே பாறையில் இந்த சிவனை உருவாக்கினாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு எல்லாருமே இந்த பிரதோஷம் அமாவாசைக்கு அப்படி கொண்டா அது கொண்டா பிரதோஷம் அமாவாசை ஆகிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒரே பாறையில் சித்தர்கள். இப்போ இந்த இங்கே இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில் வந்து இந்த இடத்துல வந்து சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அதே போல் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது பேர் பாறைக்குளம். இந்த பாறையை உள்ள ஒரே இதில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் அற்புதமான பாருங்களேன் இந்த சிவ பூஜை நடந்துகிட்ருக்கு. இந்த இடம் அப்படி எது எது பார்த்தீங்கன்னா நம்முடைய இதை சொல்கிறாங்க. எதுனா நம்முடைய வெள்ளியங்கிரி மலை இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்கிறாங்க. எப்படி அங்கே சித்தர்கள் வாசம் பண்ண மாதிரி இந்த இடத்துக்கும் சித்தர்கள் வந்து இந்த இடத்துல இந்த பௌர்ணமி நாளில், அமாவாசை நாளில், பிரதோஷ நாளில் இங்கே பூஜை நடக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிறப்பு உண்டு. மகிழ்ச்சியாக எல்லாமே இந்த வந்தாலே இங்கே ஒரு மிகப்பெரிய ஆன்மீகம் எங்கேயுமே இல்லாத சிறப்பு இந்த இடத்துல இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு முறை இது வரணும்னு பிராப்தத்தை நீங்கள் வர முடியும். அந்த பாறைக்குளம் அப்படிங்கிற இடம் இது ரொம்ப ஒரு அந்த ரோட்லேருந்து ஒரு சின்ன பரலாங்கில் இந்த இடம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல எல்லோரும் இன்றைக்கி பௌர்ணமி நாளில் அழகாக அற்புதமாக அபிஷேகம் பண்ணுறாங்க. பாருங்கள், நிறைய சாதுக்கள்லாம் வந்திருக்காங்க. வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அவ்வளோ அற்புதமான இன்றைக்கி விசேஷம் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு முறை நீங்கள் இந்த பகுதியில் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். கண்டிப்பாக சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம கோயில் சிறப்புகளை பற்றி சாமி சொல்லுவாங்க.
ஃபஸ்ட் ஆஃப்
பேர் சாமி?
என் பேர் ஜெயராமச்சந்திரன்.
ஆ,
இந்த கோயில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆகும். ஏன்னா ராகு கேது வந்து ஆப்போசிட்டில் இருக்கும்.
ஆப்போசிட். ஆ,
ரெண்டாவது சிறப்பு என்னென்னா, மேற்கு முகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஒரு அமேசிங்கான என்ன பிரார்த்தனை வேண்டிக்கிட்டாலும் அது சித்தி ஆகும்.
மேற்குங்க. ஆ, சரி.
அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இதில் வந்து விசேஷ பூஜைகள் நடக்கும்.
ஆ
கிரி போகிறவங்க பௌர்ணமிக்கு கிரி போய்க்கிருவாங்க. மேலே திரி போடுவோம்.
கிரி வைக்கிறோம் இங்கே மேலே.
மேலே மேலே கிரிவலம் வந்துக்கிடலாம்.
ஆ ஆ
எனி பிரார்த்தனை வந்து எனக்கு இந்த மாதிரி பிரார்த்தனை இருக்குன்னு அது வேண்டுதுன்னா சித்தி கிடச்சிரும்.
கண்டிப்பாக நடந்து சித்தி அடைச்சிரு. சரி சரி.
மேற்கு முகம்னு சொன்னாலே ஒரு அமேசிங்கான ஒரு ஒரு பவரும் கூட இருக்கும்.
அமை செய்யும் பவர் உண்டு மேற்கு முகத்தில்.
ஆமாம், மேற்கு முகத்துக்கு எங்கேயுமே கிடையாது.
ஆ கிடையாது.
நார்த்தில் ஒரு ஏரியாவும் கும்பகோணத்துலையும் இங்கேயும் மட்டும்தான் இருக்குது மேற்கு முகம்.
இந்த மேற்கு முகத்தை சிவலிங்கம்.
அதுதான் ஒரு அமேசிங்கான வேண்டுதல் கண்டிப்பாக சித்தி கிடக்கும்.
ஆ அமைச்சியா கண்டிப்பாக சித்தியா சித்தியா சித்தியா.
ஆமாம்.
சரி சரி. நம்ம இந்த இடத்துக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா இது ராகுகேது தோஷம் அந்த ஏற்ற மாதிரி, அதாவது மேற்கு முகமாக காட்சி அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலம் தான் இந்த இடம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எங்கே இங்கே என்ன பிரார்த்தனை வச்சாலும் சரி, எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இந்த இடத்துல பலிக்கும். அப்படிப்பட்ட இது வந்து நார்த்தில் ஒரு விஷயமும் கும்பகோணத்துலேயும் ஒரு இடத்துல இருக்கான். அந்த மாதிரி இது வந்து மேற்கு முகம் பார்த்துருக்கனால எல்லா வேண்டுதலும் எல்லா விஷயங்களும் பலிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் திருச்சியிலேருந்து வரலாம் அல்லது அருப்புக்கோட்டை அதிலேருந்து வரலாம். அதாவது பாறைக்குளம் போகிற ஊருக்கு பகுதியில் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷம் பெருகட்டும். எல்லா வளமுற்று இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு கோயில். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல வந்து ஒரே பாரதியாக சொல்லுவா. ஒரே பாரதியே குடஞ்சி அப்போ உளியே அடித்து குடஞ்சிருக்காங்க. குடஞ்சி அப்போ வந்து ஓலைச்சுவடி பூரா எழுத்தெல்லாம் இல்லை, பூரா கோடு கோடாத்தான் இருக்குது. எழுத்தெல்லாம் இல்லை. ஓலைச்சுவடி டயத்தில் சித்தர்கள் வந்து தவம் இடம். ஆமாம், தவம் இடம். ஒரே பாரதியா 2200 வருஷம்.
சரி, பௌர்ணமி பூஜை நடக்குதா? பௌர்ணமி
அப்போ முந்தாண்டு பிரதோஷம் நடந்துச்சுவா. இன்னைக்கு பௌர்ணமி. இந்த அடுத்து அம்மாசி பிரதோஷம் வரும், அம்மாசி மாதம் 4 தடவை நல்லா நடக்கும்.
அமாவாசை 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 சிறப்பு பூஜை.
ஆமாம், சிறப்பு. மாதம் 4 தடவை.
அது
இது வந்து சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பிப்போம் சிவா.
சரி சாமி.
5 மணிலேருந்து 7 மணிக்கு வந்துட்டுருவோம்.
ஆ
பிரதோஷம் வந்து நான் நாடகத்து 6 சிவா. அம்மாவுக்கு வந்து பகலில் 11 மணிக்கு அவசியம் நடக்கும்.
வெள்ளியம்பல நாதர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாறைக்குளம், அதாவது திருச்சியிலேருந்து வரலாம், அருப்புக்கோட்டையிலேருந்து பாறைக்குளத்தில் ஸ்ரீ வெள்ளியம்பல நாதர் ஆலயம் அப்படிங்கிறது 2200 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை சித்தர்கள் ஒரே பாறையில் இந்த சிவனை உருவாக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னைக்கு வந்து இந்த பக்கத்துக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ள எல்லாருமே இந்த பிரதோஷம் அமாவாசை வந்து பார்த்தீங்கன்னா அது பிரதோஷம் அமாவாசை ஆகிய நாட்கள் சிறப்பான.
இந்த மாதிரி யாருமே ஒரே இந்த பௌர்ணமி நாளில் வந்து இந்த இடத்துல வந்து சிறப்பான பூஜைகள் நடந்து இருக்கு. அதே போல் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது பேர் பாறை பாறையில் ஒரே முறையில் உள்ளது. இதுதான் எப்போதுமே.
வரல.
நேரம் ஆச்சு, அதிசயம் மாதிரி.